அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தால் வடை செய்ய போகிறோம். அதை தான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு காட்டிக்கொள்ளலாமே, அந்த ரீதியில் தான் இப்போ காட்டிக்கொள்ள போகிறேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், பிடிக்காட்டிலும் சொல்லுங்கள், அது உங்களோட கருத்து சுதந்திரம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உளுந்து போட்டு கொண்டு வந்து காட்டுங்க. உளுந்துக்கு இப்போ உப்பு போடுறேன், அரைச்சிட்டேன். அரைக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே, அதுவும் சொல்லிக்கொள்ள வேணும் இல்லை தானே. அடுத்ததாக வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை, இது பெரிய வெங்காயம் தான், பொய் சொல்லக்கூடாது வீடியோக்காக. அடுத்ததாக வந்து பச்சை மிளகாயும் போட்டு பெருசாக தான் போடுறோம். என்னென்னா வந்து சில பேர் சின்ன நான் போடுவேன், நாங்கள் வந்து
சம்பளத்துக்கு தானே இப்போ பச்சை மிளகா.
அப்போ அதை எடுத்து வச்சுட்டேன். அப்போ பெருசாக இருந்தால் தான் எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து அதை எடுப்பினம், இல்லாட்டி அவை அப்படியே சாப்பிட்டுது கத்திவினம். இது வந்து சின்ன சீரகம் கொஞ்சம் போடுறேன். போட்டு அவ்வளோத்தையும் பிரட்டி எடுத்தால் சரி, உலகம்தான் இது இந்த வேலை. உப்பும் போட்டு ரெண்டியாச்சு. இதுதான் உலகம் வேலை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அடுத்ததாக வந்து நாங்கள் உருளைக்கிழங்குல வந்து வடை செய்ய போகிறோம். இந்த ரெண்டும் தான் எங்களோட இரவு சாப்பாடு. இப்போ வந்து மச்சம் இல்லை தானே, அப்போ எங்களுக்கு சாப்பாடு இறங்குது இல்லையா, மரக்கறி சாப்பாடு. அப்போ அதால் தான் நாங்கள் வந்து இப்படி ஏதாச்சும் விதமாக செஞ்சு சாப்பிட்டா பிடிக்குமே, அந்த ரீதியில் தான் அப்படி செஞ்சு சாப்பிட்றோம். அடுத்ததாக வந்து கிழங்கு வந்து அவிய போட்டுக்கிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை கொண்டு வந்து அதில் போட்டு நசிச்செடுத்து இதில் ஒரு வடை, இது வந்து அருணுக்கு பிடிக்கும். அப்போ இதையும் செஞ்சு கொள்வோமே. இப்போ சாப்பிட்ற சாப்பாடு நாங்கள் தானே, அப்போ வடிவாக சாப்பிட வேணுமே. நான் அப்போதையும் வந்து போயிட்டு வர லேட் ஆகிட்டு, கோயிலுக்கு போயிட்டு வர லேட் ஆகிட்டுது. அதால் வந்து கடையிலேருந்து வந்து வரைக்கும் தோசை இட்லி அப்படின்னு தான் மடி கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு 12 மணிக்கு தான் சாப்பிட்டுட்டு சோறு கூட சாப்பிடல படுத்துட்டேன். எல்லாமே இருந்தது, விடிய வெள்ளெண்ணெய் ஒளிமையோடைய எல்லாமே இருந்தது. அப்போ படுத்துட்டேன். அப்போ இரவு சாப்பாடு ஒரு நல்ல சாப்பாடாக சாப்பிடுவோம்ன்ற ரீதியில தான் இதன்றது. இது மட்டும் தனியாக வந்து குழைச்சோம்டா என்ன செய்யும்டா கொஞ்சம் களித்தன்மையாக வரும். அதால் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு குழைச்சா தான் கொஞ்சம் அந்த இறுக்கத்தன்மையாக வரும். அப்போ பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை இது தனியாக போட்டு குழைப்போம்டா இதாக வரும். என்ன அந்த ஒரு இதாக வராது. கொஞ்சமாக நாங்கள் கோதுமை மாவு போட்டு குழைக்க தான் அதில் வந்து கொஞ்சம் நல்ல இதாக வரும். இப்போ வந்து உப்பும் கொஞ்சம் போடுவோம் இதுக்கு.
அடுத்தது வந்து வெங்காயம், அடுத்தது பச்சை மிளகாய். போன முறை ஒருக்கா செஞ்சுருந்த நாங்கள். அதுக்கு வந்து நாங்கள் இதுக்குள்ள மீனும் போட்டு செஞ்சுருந்தாங்க. அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் இப்போ நாங்கள் சாப்பிட இல்லாதானே, எண்ணெய் காப்பு வச்சோடியா இன்னும் ஒரு 5-6 நாளைக்கு சாப்பிட இல்லாது. அந்த ரீதியில் இதை சாப்பிடுவோமே. அது அந்த அசைவ பிரியர்களுக்கு தான் அது தெரியும். அதாவது வந்து மச்சம் சாப்பிடாம இருக்கையில் அதான் நான் என்ன சொல்கிறது, கடவுளுக்காக நாங்கள் எல்லாத்தையும் பொறுத்து இருக்கலாம். எங்களோட மனசை கட்டுப்படுத்தி அது இருக்கலாம். அந்த ரீதியில தான் நாங்கள் இப்போ ஒரு 3-4 நாள் ஆச்சு என்ன சாப்பிடாம விட்டு. இப்போ இனியும் கொஞ்சம் சாப்பிடாம இருக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் மா போடபடியாக கொஞ்சம் தண்ணி தன்மையும் இல்லை, அதில் வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தது. அப்போ அந்த ரீதியில் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து நான் இதையும் நல்லா வட்டியாக குழைச்சிட்டு இப்போ வந்து 2 சம்பல் செய்ய போகிறோம். ஒன்று வந்து பச்சை சம்பல், மற்றது வந்து சிவப்பு சம்பல். இதுக்கு வந்து சம்பல் இல்லை, அந்த சட்னின்னு சொல்லிக்கணும். அந்த சட்னி மாதிரி செய்தால் தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து நாங்கள் சட்னி தான் செய்ய போகிறோம். இப்போ இது வந்து ரெடி ஆகிட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் சம்பல் செஞ்சுட்டு இதை பொடிச்சோம்னா நாங்கள் உடனடியாகவே சாப்பிடலாம். ரெண்டுமே ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் அடுப்பை போட்டுட்டு என்ன செய்ய போகிறோம்டா, இந்த செத்த மிளகாய் தாளிக்க போகிறோம். பச்சை மிளகாய் தாளிக்க தேவையில்லை தானே, செத்த மிளகாய் தாளிக்க போகிறோம். இது வந்து நான் ஒரு வீட்டில் எப்படி செய்வேனோ அதே மாதிரி தான் செய்கிறேன். ஒரு ஸ்டைல் பார்த்து இது பார்த்து நல்லா கோப்பைகள் வச்சு எல்லாமே இழந்து செய்யலை. எங்களோட வீட்டை நாங்கள் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு காட்டுறேன். வித்தியாசமான ஒன்றும் காட்டையில். இப்போ வந்து ஐஸ்கிரீம் கப்பில் தான் வந்து நான் அந்த வடை செஞ்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் நான் வீட்டையும் அதே மாதிரி தான் செஞ்சு கொள்வேன். அப்போ நான் உண்மையாக தானே காட்ட வேணும், அந்த ரீதியில் தான் அப்படி காட்டிக்கொள்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் கொதிக்கட்டும். இப்போ வந்து உள்ளி வந்து ஒரு உள்ளி அளவில் போட்டுக்கொள்வோம். கணக்கம் போட்டாலும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஒரு உள்ளி அளவில் போடுவோம். அதை பொரியட்டும்.
அடுத்தது வந்து பெருஞ்சீரகம். அம்மா, பறக்குது. அதாவது பெருஞ்சீரகம் வந்து போட்டுக்கொள்ளுவோம். அடுத்ததாக வந்து செத்தமிளகாய். செத்தமிளகாய் என்னடா அவ்வளோ போடுற நம்ம அப்படின்னு யோசிக்காதீங்க.
என்னத்துக்கு இது?
அது வந்து சட்னிக்கு, சிவப்பு சட்னி. தாளிச்சா தான் நல்லா இருக்கும். இந்த சிவப்பு இது வந்து இடிபடாத, நீங்கள் சும்மா நாங்கள் செய்தால் இடிபடாத. உண்டில் வந்து அந்த தண்ணிக்கு ஊற வச்சு, அது அம்மா அப்படியெல்லாம் செய்கிறவ, அந்த தண்ணிக்குள்ள உப்பு தண்ணிக்குள்ள ஊற வச்சு அதில் ஒரு சம்பல் மாதிரி செய்கிறவ, அதுவும் நல்லா இருக்கும். அது வந்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும், ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஊற வைக்க வேணும். இதுண்டா வந்து உடனே வறுத்துட்டு மற்றது வறுக்கிற அந்த அப்படி பொரிச்ச மாதிரி செய்கிற சம்பளம் நல்லா இருக்கும். இது வந்து சம்பலில் திருப்ப திருப்ப சம்பல் சம்பல் என்று சொல்கிறோம், சட்னி என்று சொல்லுவீங்க. இந்த கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதுதான் அந்த வடைக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த மலையான் கபியில நீங்கள் கூடுதலாக சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியும். அங்கே போய் வடை யாராலையும் அடிக்க முடியாது. அந்த ஒரு டைப்பில் தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். அதை மாதிரி செய்ய இயலாது தான், ஆனாலும் அப்படி ஒரு டிசைனில் செய்ய போகிறோம். வந்து தாளிச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக அந்த ரம்பையும் கொஞ்சம் போட போகிறோம் வாசத்துக்காக. அடுத்ததாக வந்து கருவேப்பிலை. சட்டி காணாதில் அடிக்கடி விழுந்து வந்துச்சு. இதை வந்து எடுப்போம். சரி, செத்த மிளகாயை இதுக்குள்ள போடுவோம். என்ன கிரைண்டருக்கு இந்த சட்னின்றது வந்து இந்த இப்படி கிரைண்டரில் அரைக்க வேணுமெண்டா அந்த இது மாதிரி என்ன தண்ணி மாதிரி தானே அரைக்கிறது. இப்போ அப்படித்தான் போட்டு அரைக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து போட்டுக்கொள்கிறேன். அதோட தேங்காய்.
தேங்காய் இல்லை, தேங்காய் பூ.
தேங்காய் பூ. அடுத்ததாக வந்து உப்பு.
எல்லாத்தையும் விட்டு நிறைய தண்ணி விட வேணும்.
கட்டி அரைக்காம தண்ணி அரைங்களா?
நிறைய தண்ணியை விட்டு போட்டுட்டு அவங்க சுவிட்ச் போடல. கொஞ்சம் தண்ணி தண்ணியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட.
இன்னும் கொஞ்சம் விட்டா சரி.
நல்லா இருக்குது. கொஞ்சமாக உப்பு விடணும். உப்பு போடணும் தானே?
ம்.
காணுமா? ம்.
இன்னும் கொஞ்சம் தான். தான் இதை நல்லா சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்.
அப்போ இது இடிச்சாச்சு.
இது இதுக்குள்ளே போட்டு வைங்க.
அடுத்து வந்து பச்சை சம்பல் அடிக்க போகிறேன்.
இதுக்குள்ளே போட்டு வைங்க.
இது பச்சை மிளகாயை போடுவோம். அடுத்ததாக வந்து ரெண்டு சம்பல்னு சொன்னான் தானே, நம்ம பச்சை மிளகாயை போட்டுட்டு அதே மாதிரியாகத்தான் கருவேப்பமில்லை, அடுத்தது வந்து வெங்காயம், அடுத்தது தேங்காய் பூ, அதோடு சேர்த்து உப்பு, உலகம்தான். இதையும் இடிச்சிட்டு உங்களுக்கு இது சாப்பிட காட்டுறேன். இது வடை செய்ய போகிறோம். இந்த ரெண்டு ராஜ்யத்தை செய்ய போகிறோம். வேண்டாம், பிள்ளைகளும் பசிக்குது பசிக்குதுன்னு இருக்கேன். இப்போ மத்தியானம் கொஞ்சம் சாப்பிட்றது குறைவுன்றபடியா ரெண்டுலேயும் போட்டு செஞ்சால் டக்குண்டு வேலை முடியும் தானே. நிறைய தான் கிடக்குது. ரெண்டு மூணு ஐட்டம் செஞ்சுக்கிறேன். வடையில டெக்னிக் அப்படின்னு பார்த்தா முதலாவது வந்து போட்டு பார்ப்போம். முதலாவது உப்பு காணுமா அப்படின்றத வந்து முதல்ல போட்டு காட்டுறேன். என்ன கொதிக்குது. அதாவது வந்து இது வந்து இதண்டிட்டா உப்பு காணுமான்றதை வந்து இதில் பார்ப்பேன். முதலாவது வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். என்ன இதை வந்து இப்போ வந்து வடையோட டெக்னிக் அப்படின்னா, நாங்கள் கையை கழுவிட்டு அந்த ஈர கையோடைய வந்து நாங்கள் இழுத்தோம்னா அந்த கையில் வந்து ஒட்டாமல் வரும். அதை வந்து தட்டிட்டு போடுறதான் வேலை. அதே மாதிரி இந்த கிழங்குல செஞ்சதையும் அதே மாதிரி தான் இப்படி தட்டிட்டு அதுக்கு ஒரு வட்டம் போட்டு விடுவோம். என்ன நடுவில் வேகட்டும். வேறையும் போட்டு விடுவோம். இனி எல்லாமே அப்படியே சுட்டுட்டு நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன். என்ன மாதிரி சுடுறேன்றதை நான் காட்டிக்கொள்கிறேன். இந்த கிட்ட இந்த என்னது உருளைக்கிழங்குல செஞ்சது வந்து எடுத்தாச்சு. என்னடா இந்த கலரில் இருக்குதுன்னு யோசிக்காதீங்க. அது வந்து கொஞ்சம் இந்த உள்ளுக்குள்ளே வந்து பொரியாது. அதால் இது வந்து கொஞ்சம் இந்த கலர்லாம் எடுக்கணும். அதான் இந்த கலரில் எடுத்துக்கிறேன்.
உருளைக்கிழங்குல செஞ்சது தான் இந்த இருக்கு. இது மத்தல செஞ்சது.
இல்லை இல்லை, அது உளுந்தில் செஞ்சது, இது உருளைக்கிழங்கு.
ஆ.
சரி, எனக்கு சொல்கிறீங்க. இப்போ வந்து உளுந்து வடையும் எடுப்போம். அந்த கை கழுவினான் தானே, அப்போ அந்த தண்ணி விட இப்போ வந்து எடுத்தாச்சு. எல்லாமே இப்படியே சுட்டு முடிய விட்டு காட்டுறேன். இது வந்து என்னை விட கிழங்கு, அதாவது உருளைக்கிழங்குல செஞ்ச வடை. இது வந்து உளுந்து வடை. சரி, நான் இனி சுட்டுட்டு உங்களை காட்டுறேன். இட்லி செய்ய போகிறேன். அப்போ இது வந்து உளுத்தம்மா, இது வந்து ரவை. அதாவது வந்து ஒரு சுண்டுக்கு ரெண்டு சுண்டு அப்படி இந்த எடுக்க வேணும் அளவு. நாளைக்கு செய்கிறதுக்கு வந்து இப்போ செஞ்சு வைக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து நான் விடிய சாப்பாடு செய்கிறதுக்கு பஞ்சு படுறேன். அப்போ நாளைக்கு செய்வேன். எங்களோட மகளுக்கும் நல்ல விருப்பம் இட்லிண்டா. முந்தி வந்து ஒவ்வொரு நாளுமே தவறாமல் செய்கிறேன். நான் இப்போ வந்து கொஞ்சம் விடிய ரொம்ப லேட் ஆகிறதானே, பிள்ளைகள் ஸ்கூல் லீவுன்றபடியாக கொஞ்சம் செய்கிறேல. இங்கே இதையும் காட்டிக்கொள்ளுங்க. அப்போ இப்போ வந்து இட்லிக்கு நல்ல வடிவாக தண்ணியை விட்டு குழைச்சிட்டு வைக்கிறேன். அது சுட்டுட்டு நாங்கள் சாப்பிட காட்டிக்கிறோம். ரெடி, வடை ரெடி. இப்போ இது வந்து உருளைக்கிழங்கு வடை.
பசிக்கு. இது வந்து உளுந்து வடை. இது நல்லா இருக்கு. ஆனால் இது நல்லா இருக்கு. ஆனாலும் இதை விட அதாவது நாங்கள் இதில் சுட்டோமே உருளைக்கிழங்குல, அந்த வடை இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் ஒரு உளுந்து வடை மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இதில் ஏதாச்சும் பிள்ளை இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லாருக்குமே பசிக்குது, சாப்பிட போகிறோம். பாய்.